திக்குவாயிலேருந்து வெளியே வர்றதுக்கு நான் ஃபாலோ பண்ணுறது இப்போ சொல்லக்கூடிய it's a powerful system. So என் டீமுக்கு நான் கொடுத்த சிஸ்டம் என்னன்னா நியூ பேட்டர்ன். என் டீமில் இணைந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வாலண்டியர்ஸ் ஸ்டாமர்லேருந்து கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் நைன். ஸோ நீங்கள் நம்புறது மனநிலையில் மாறினா மட்டும் போதும். பட் நான் சொல்கிறது செயலில் நீங்கள் மாறணும்.
இந்த மானிட பிறவி வருத்தப்படுவது கிடையவே கிடையாது. நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா வருத்தம் கொள்ளாதீர்கள். பிரச்சனையை ஏற்பவன் அவன் ஜெயிக்கிறான்.
அனைவருக்கும் வணக்கம், நான் சந்துரு. என் டீமுக்கு சொல்கிற அந்த சிஸ்டம் என்ன, ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் நான் எதுவும் ஃபாலோ பண்ணுறேன்னா கண்டிப்பாக கிடையாது. என் டீம் ஃபாலோ பண்ணுறது பவர்ஃபுல் சிஸ்டம். திக்குவாயிலேருந்து வெளியே வர்றதுக்கு நான் ஃபாலோ பண்ணுறது இப்போ சொல்லக்கூடிய that's a powerful system. யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க இந்த வீடியோ முடியும் போது ஓ my God moments வரப்போகுது நம்புகிற மக்கள் கீழே இப்போமே ஓஎம்ஜின்னு டைப் பண்ணலாம் இப்போமே. Okay, it's got. So எல்லாரும் திங்க் பண்ணுறது என்ன அப்படின்னா ப்ராக்டிஸ் ரிசல்ட். ஸோ ப்ராக்டிஸ் பண்ண உடனே ரிசல்ட் உடனே வருது. பாசிபிளே கிடையாது, பாசிபிளே கிடையாது. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுற மக்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு எனர்ஜி கிடைக்கும். It's called energy. Practice called energy. அந்த எனர்ஜியை கொண்டு போயிட்டு சிஸ்டத்தில் அவங்க ஒர்க் பண்ணணும். It system. So என் டீமுக்கு நான் கொடுக்குற சிஸ்டம் என்னன்னா நியூ பேட்டர்ன், ஸ்பீச் பேட்டர்னை மாற்றக்கூடிய system number one. Number two, the most powerful one, task, daily task. என் டீமில் இணைந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வாலண்டியர்ஸ் ஸ்டாமர்லேருந்து கிட்டத்தட்ட ninety percent ninety five percent வெளியே வந்த வாலண்டியர்ஸ் அவங்களா வெளியே வந்து இப்போ இருக்கிற புதிய மக்களுக்கு கைட் பண்ணி டெய்லி டாஸ்க் கொடுப்பாங்க. என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அதை அவங்களே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டாஸ்க் கண்டிப்பாக முடிக்கணும். Number three, golden rules, the powerful one. So speech pattern, task, golden rules, இந்த மூணையும் பர்ஃபெக்டாக நீங்கள் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்ட் செட் மாற ஆரம்பிக்கும். Mind set is called your result. நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. ஓகே ரைட் சார், ப்ராக்டிஸ் பண்ணுறேன், எனர்ஜி கிடைக்குது, சிஸ்டத்தில் அப்ளை பண்ணுறேன், ரிசல்ட் வந்துட்டா ஜஸ்ட் ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வரலாம். வந்ததுக்கு அப்புறம் அந்த ரிசல்ட்டை இன்னும் ரைஸ் பண்ணுறதுக்கு you should check your system. System மாற போகிறது இல்லை, நீங்கள் சரியாக அதை பண்ணியிருக்கிறீங்களா? ஸோ அது இன்னும் நான் எப்படி பெஸ்ட்டாக பண்ணலாம்? Then result mind set to again system. System modify பண்ணுறீங்க, அதை திரும்ப சிஸ்டத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு எனர்ஜி வேணும், திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ஸோ ப்ராக்டிஸ் மூலமாக சிஸ்டத்தை திரும்ப நீங்கள் மாடிஃபை பண்ணுறீங்க. அதை பண்ணதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மைண்ட் செட் தெளிவாக ஆரம்பிக்கும். It's rise up zone. So அந்த மைண்ட் செட் தெளிவாக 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 சிஸ்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுற விதம் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ your result இது நம்புனீங்கன்னா கிடையவே கிடையாது. It's just a mind set. நம்ம திங்க் பண்ணுறோம் இதான் ரிசல்ட், இதான் result. System is a original result.
உங்களுடைய மைண்ட் செட் மாற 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 ஃபீல்டில் எப்படி அப்ளை பண்ணுங்கிற தெளிவு உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். ஃபீல்டில் அப்ளை பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ நீங்கள் நம்புறது மனநிலையில் மாறினா மட்டும் போதும். பட் நான் சொல்கிறது செயலில் நீங்கள் மாறணும், சிஸ்டத்தில் அப்ளை பண்ணணும். ஸோ மைண்ட் செட் நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட், பட் என் டீமுக்கு நான் கொடுக்கறது சிஸ்டம் வைஸ் ரிசல்ட். மனநிலை மாறும், சிஸ்டமும் மாறும். நீங்கள் மேலே வர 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 சிஸ்டம் கூடிக்கிட்டே போகணும், பவர்ஃபுல்லாக மாறிக்கிட்டே போகணும். நீங்கள் இப்போ ஒரு ஸ்டாமர் இருந்து வெளியே வரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, ஒரு நாலு பேர்கிட்ட புதுசாக பேசுகிறீங்க அப்படின்னா சிஸ்டம் ஓகே அது வரைக்கும். பட் சிஸ்டத்தை நீங்கள் அப்டேட் பண்ணணும். எப்படி அப்டேட் பண்ணணும்? மேடை ஏறி பேசணும், அதுக்கு டாஸ்க் என்ன? மேடை ஏறி பேசணும், அதுக்கு டாஸ்க் என்ன? அது என்ன செய்ய போறீங்க? What about ஒரு system? So system is directly proportional to ஒரு மைண்ட் செட். நீங்கள் சிஸ்டத்தை அப்கிரேட் பண்ண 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 உங்களுடைய மைண்ட் செட் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ மைண்ட் செட் மாற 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 நீங்கள் ஆசைப்படுற மைண்ட் செட் ரிசல்ட் கூடும். நீங்கள் எதிர்பார்க்குற சிஸ்டம் பவர்ஃபுல்லாக மாறி உங்களை திக்குவாயிலிருந்து மட்டும் வெளிக்கொண்டு வர இந்த பயிற்சி கிடையாது. நீங்கள் மேடை ஏறி பேசுறதுக்கு அற்புதமான வாய்ப்பு அது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன? Practice, system, result. It's called regarding mind set. Okay, so அந்த வீடியோ ஏகப்பட்ட விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். Okay, it's difficult one. என் டீமுக்கு இதை பற்றி நான் மிகப்பெரிய ட்ரைனிங் கொடுப்பேன். பட் யூடியூப்பில் பெருசாக பண்ண முடியாத டைம் இருக்காது. இந்த வீடியோக்கு யாருக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப பவர்ஃபுல் ஃபீல் பண்ணுறீங்களோ, it's again chance, command it O M G moment. Okay, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேவைப்பட்டா ஷேர் பண்ணுங்கள். மோர் ஓவர் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். என் வாழ்வும் என் வளமும் மங்கா தமிழ் என்று சங்கை முழங்கு. வாழ்வில் போராட்டம் கடினம் அல்ல கடமை. Thank you Chandru.
உங்கள் உழைப்பு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி நீங்க உழைக்கும் பொழுது அதுக்கு உண்டான வேல்யூ அதிகம். முயற்சியை கைவிடாத எந்த ஒரு அட்டம்ப்டும் நீங்கள் வெற்றியை வகுக்கும் வழிமுறைகள்.